ஒரு கப்பு கடலைப்பருப்பை வாஷ் பண்ணி முக்கால் மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு ஒரு ஓட்டு ஓட்டிட்டு ஊறின பருப்பு அதோடு சேர்த்து கோர்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம்.
வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா கலந்துட்டு பாதி மாவை பிரித்து வச்சுக்கலாம். வாழைப்பூல உள்பக்க பூவில் நரம்பை க்ளீன் பண்ணிட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலாவும் வாழைப்பூக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இன்னொரு பாதி வடை மாவில் துருவி வச்ச பீட்ரூட்டை சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பச்சரிசி சேர்த்துக்கலாம். பீட்ரூட் கொஞ்சம் தண்ணி விடும், அதனால பச்சரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ பீட்ரூட் வடை தட்டி ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பாருங்கள், பிரியாமல் வருதான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மிதமான தீயில ரெண்டு பக்கம் பிரட்டி விட்டு பீட்ரூட் வடை எடுத்துடலாம். பீட்ரூட்டை துருவி சேர்த்தாலே போதும், மிக்சியில் அரைச்சி போட வேண்டியதில்லை. இப்போ இது பக்கோடா மாதிரி கூட போட்டுக்கலாம். மிதமான தீயில கொஞ்சம் பொறுமையாக வேக விட்டு எடுங்க, இல்லாட்டின்னா கருகிரும். இப்போ வாழைப்பூ வடை தட்டி போட்டுடலாம். பீட்ரூட் மாதிரி வாழைப்பூல தண்ணி விடாது, அதனால இதில் நான் பச்சரிசி மாவு சேர்க்கல. வாழைப்பூவை முழுசாக போடுறத விட மிக்சியில் ஒரு பல்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நல்லா சேர்ந்தாப்புல இருக்கும், அந்த பிசிறு தெரியாது. எப்போதும் டைம் இருந்ததுன்னா வாழைப்பூ பீட்ரூட் வடை செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை ஸ்டார்டராக கூட யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.